பால்கனியிலேருந்து இப்படி ஒரு அழகான வியூவை பார்த்தா எப்படி இருக்கும் மக்களே? நான் சொன்ன வியூ இதைத்தான் பாருங்கள். ஒரு அழகான கடற்கரை ஒன்று தான். இந்த கடற்கரை வந்து பரிசுலேருந்து ஒரு ரெண்டரை மணி நேர தூரத்தில் இருக்குது. அதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி போகிறோம். அங்கே இன்றைக்கி போயிட்டு அங்கே என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அங்கே என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நாங்கள் செய்ய போகிறோம்ன்றதான் உங்களுக்கு இந்த காணொலியில் வந்து நான் காட்ட போகிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசுலேருந்து ரெண்டரை மணி நேரம் காரில் போகலாம், இல்லாட்டி ட்ரெயின் பஸ்லேயும் போகலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி காரில் போயிருக்கோம். அங்கே போய் நாங்கள் ஒரு நாள் நின்று தங்கி அங்கே என்னென்ன விஷயமெல்லாம் செய்கிறோன்னு தான் இந்த காணொலியில் ஃபுல்லாக உங்களுக்கு காட்ட போகிறேன். இதில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நாங்கள் ரூம் எல்லாம் எடுத்து தங்கி இருந்து அங்கெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு நாங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே சில சில ஆக்டிவிட்டியும் செஞ்சு நாங்கள் சில சில விஷயங்கள் செஞ்சு நாங்கள். அதுதான் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெயாஷ் இந்த ரோட்டு வரி கட்டுறது அந்த கட்டிட்டு இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் ஹைவேல. நாங்கள் இப்போ போயிட்டு அங்கே இருக்கிற விஷயங்களும் உங்களுக்கு ஒன்றா காட்ட போகிறேன். இந்த கடற்கரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெர்க் சூர்மேர்னு சொல்லுவாங்க, பெர்க் கடற்கரைன்னு சொல்லுவாங்க. ஃப்ரான்ஸில் இருக்கிற ஒரு அழகான கடற்கரையில் இதுவும் ஒன்று தான். நல்ல மணல் உள்ள ஒரு அழகான கடற்கரை. சில கடலெல்லாம் தெரியும், கல் கடல்னு எல்லாம் சொல்லுவாங்க, கல்லாக இருக்கும் ஃபுல்லாக. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு அழகான மணல் கடற்கரைன்னு தான் சொல்லணும். இங்கே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் குளிக்கலாம், வேறு வந்து அங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஆக்டிவிட்டி எல்லாம் செய்யலாம். அதெல்லாம் தான் நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறோம். இதே வந்து பயணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ரெண்டரை மணி தாளம் நீங்கள் ரோட்டு வரி கட்டி வந்தால் கட்டாட்டி ஒரு மூன்று மணி தாளம் மூன்றரை மணி தாளம் எடுக்கும். நாங்கள் இப்போ கட்டி போகிறனால கொஞ்சம் குயிக்காக போயிட்டோம். இந்த வந்தாச்சு பாருங்கள், பேர்க் சூர்மேர்னு சொல்லி வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் ஒரு அழகாக இருக்கும். முன்னுக்கு பெரிய ராத்தினம் ஒன்று இருக்கும், அதுக்கு முன்னுக்கே அப்படியே கடற்கரை இருக்கும். நாங்கள் இந்த ராத்தினத்துலலாம் ஏறி கடற்கரை வியூ எல்லாம் உங்களுக்கு பிறகு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் மெயினான கடற்கரை வியூ. இப்போ கடற்கரைக்கு நாங்கள் இறங்கி போனாங்க. நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஒரு டிகிரி நல்ல வெயிலாக தான் இருந்தது. ஆனால் பெருசாக சனம் இல்லை. என்ன சொன்னால் ஜூலை ஆகஸ்ட் நல்ல சம்மர் டைமுக்கு தான் சனமாக இருக்கும். நாங்கள் போன டைம் பெருசாக சனம் இல்லை, ஒன்று ரெண்டு பேர் குளிச்சு கொண்டு இருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சன்செட்டுன்னு சொல்லி ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வியூவை பார்த்து கொண்டு இருந்து சாப்பிடலாம். அப்படியே அவங்கள்ட்டயே அப்படியே முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பவுலிங் மாதிரி அந்த விளையாட்டுகள் எல்லாம் விளையாடுறதுக்கு முன்னுக்கே இடம் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பவுலிங் எல்லாம் விளையாட மறந்துடாதீங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இது பார்த்தீங்கன்னா நெப்சூன் ஹோட்டல் உண்டு. இது வந்து த்ரீ ஸ்டார் ஹோட்டல் உண்டு. நான் இங்கே தான் நான் ரூம் எடுத்து தங்கியிருந்தேன். நாங்கள் இதான் நாங்கள் எடுத்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி மூணு ஈரோ ரெண்டு பேருக்கு. இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடியோ, அதாவது வந்து ஒரு வீடு மாதிரி தான். சமைச்சு சாப்பிடலாம், எல்லா வசதியும் இருக்குது. பெல்கனியில் மணியாக பெல்கனியால் எட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூப்பரான வியூ இருக்கும், கடற்கரை பார்க்குற மாதிரி. வேறு வெளியே இருந்தும் வெளியேயும் மேசை போட்டிருக்காங்க. பால்கனியில் இருந்து வியூவை பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். வெளியே இருந்து சாப்பிடலாம். பாருங்கள் எப்படி கடற்கரை தெரியுதுன்னு சொல்லி. இந்த ஹோட்டலில் முன்பக்கம் வியூ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக கடற்கரை தெரியும். நாங்கள் போன வந்து ஃபுல் பக்கம் ஃபுல் புக்கிங். ஆனால் நாங்கள் பின்பக்கம் தான் எடுத்திருந்தோம். பின்பக்கத்தில் இப்படி தான் ஒரு சைட் வியூ கிடைக்கும். ஆனால் இதே வேறு லெவலில் இருக்கும்.
இப்போ நான் உங்களுக்கு வந்து ரூமுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சுற்றி காட்டுறேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பெட் கட்டிலும் சிங்கிள் பெட் கட்டில் மற்ற சாப்பிட்றதுக்குரிய மேசை கதிரை எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான சகல உபகரணங்களும் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சட்டியிலேருந்து கோப்பையிலேருந்து எல்லாமே வச்சுருக்குறாங்க, ஏ டு செட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன மினி ஃப்ரிட்ஜும் இருக்குது, ஒரு சின்ன ஃப்ரிட்ஜும் இருக்குது. நீங்களோட சாமான்களை வச்சுக்கொள்ளலாம். மற்ற சுடுதண்ணி வைக்கிற ஹீட்டர் இருக்குது, மற்ற பான் சூடு பண்ணுற இது இருக்குது, சட்டிப்பானை கழுவுற மிஷின் இருக்குது, நல்ல அடுப்போண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா வசதியும் வச்சுருக்குறாங்க. அப்படியே மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக்ரவுண்ட் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிவி ஒன்று வச்சுருந்தாங்க. இது சொன்ன மாதிரி நான் சொன்ன ஒரு தனி கட்டில் மற்ற ஃபேன் இருந்துச்சு. குறிப்பாக ஏசி இல்லை, ஆனால் ஃபேன் வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனி டாய் டாய்லெட் இருக்குது, தனி பாத்ரூம் இருக்குது, எல்லா வசதியோடையும் பெருசாக விலையும் இல்லை. தொண்ணூற்றி மூணு யூரோ தான் ரெண்டு பேருக்கு. இங்கே போனீங்கன்னா சாமான்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து வடிவாக சமைச்சு சாப்பிட்டு குளிச்சு கிழிச்சிட்டு நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி என்னங்க வேறு ஆக்டிவிட்டி எல்லாம் செய்யலாம், பவுலிங் செய்யலாம். மற்றது உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பெரிய ராத்தினம் இருக்குது, அதில் சுற்றலாம். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் உங்களுக்கு ஒன்றா காட்டுறேன். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேருந்து சும்மா ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நீ வெளியே போய் கடற்கரையெல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இறங்கி போய்க்கொண்டிருக்கோம் கடற்கரையை சுற்றி பார்க்க. எவ்வளோ சனமுட்டு பாருங்கள், எல்லாம் போய்க்கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் அப்படியே கடற்கரையை சுற்றி பார்த்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஒன்றா காட்டுறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக அந்த விளையாட்டு சாமான்கள் வாங்குற கடை, இந்த பந்துகள் மற்ற இந்த செருப்பு ஐட்டங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா தொண்ணூறு சம் போட்டிருக்கோம் ஒரு செருப்பு. இப்போ கடற்கரைக்கு போனால் செருப்புகள்லாம் போட்டிருக்கு, உரிய விளையாட்டு சாமான்கள் சின்னாக்களுக்கு எல்லாம் வாங்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஐஸ்கிரீம் கடைகள் எல்லாம் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம போயிட்டு ஒரு ஐஸ்கிரீமையும் வாங்கிட்டு, மற்ற கிரணித்தா உங்களுக்கு தெரியும், இந்த ஜூஸ் மாதிரி இந்த எல்லா மிஷினில் இருக்குது பாருங்கள் இந்த கிரணித்தா, அதுவும் வாங்கிட்டு அப்படியே குடிச்சு குடிச்சு நடந்து போய் கொண்டிருந்தோம். அடுத்து இந்த ராத்தினத்தில் ஏறி இந்த கடலின் வியூவை பார்ப்போம்னு சொல்லி உண்மைக்கும் வேறு லெவலில் இருக்கும் இந்த ராத்தினத்தில் ஏறி வியூவை பார்த்தீங்கன்னு சொன்னால். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன ஆக்கள் பெரிய ஆக்களுக்குன்னு தனித்தனி டிக்கெட் எல்லாம் எடுக்கணும். நான் உங்களுக்கு கிட்ட போயிட்டு காட்டுறேன் பாருங்கள் இந்த பெரிய ராத்தினம்னு சொல்லி. இந்த ராத்தினத்தில் ஏறுறதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஆக்களுக்கு ப எட்டு ஈரோவும் வந்து சின்ன ஆக்கள் பத்து வயசு கீழ்பட்ட ஆக்களுக்கு ஆறு ஈரோவும் மற்றது ஒரு வயசு கீழ்பட்ட ஆக்களுக்கு ஃப்ரீன்னு போட்டிருக்கு. நாம் உங்களுக்கு பெரிய ஆக்களுக்குரிய டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ ஏறுறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாலு சுற்று சுற்றும் உண்மைக்கும் ஒரு வேறு லெவலில் இருக்கும். இப்போ நாங்கள் உள்ளே ஏறுறோம், ஏறிட்டு உங்களுக்கு வியூவை காட்டுறேன், வேறு லெவலில் இருக்கும், ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடற்கரை வியூ, மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெர்க்கு இடம் வந்து இந்த இடம் எப்படி இருக்கும்னு சொல்லி இருக்கும் பாருங்கள். போக போக கடற்கரை வியூ அங்கால் எப்படி இருக்குன்னு, இங்கே மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெர்க் வந்து நகரம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த அழகை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மைக்கும் ஒரு அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணுங்க, வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். பாருங்கள் கடற்கரை எப்படி தெரியுதுன்னு. நீங்கள் மேலே போக வா வேறு லெவலில் இருக்குது. சூரியன் உச்சியில் உதிக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மைக்குமே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். இப்போ மேலே இருந்து கீழே இறங்கி கொண்டிருக்கு. அப்பையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வியூ வேறு லெவலில் தான் இருக்கும்.
இது வந்து மொத்தம் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நாலு சுற்று சுற்றும், நாலு சுத்தையும் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மற்ற பக்கம் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அங்கே இருக்கிற அந்த வீடுகள் எவ்வளோ குட்டி குட்டியாக தெரியுதுன்னு பாருங்கள். அழகான சின்ன சின்ன வீடுகள் இருக்குது. அதை அப்படியே நாங்கள் பார்த்துட்டு அதுக்கு பிறகு லே பொக் பார்க்க போனோம். பொக்குன்னு சொன்னால் இந்த இது என்ன நீர் நாயின்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பார்க்குறதுக்குன்னே இந்த கடற்கரையிலேருந்து ஒரு பத்து நிமிஷம் காரில் போனீங்கன்னு சொன்னால் இந்த இடம் இருக்கும். இந்த கடற்கரைக்கு போகிறாக்கள் இது பார்க்குறதுக்கு மறக்கிறதே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னேற டைமுகளில் தான் இருக்கும். இந்த பாருங்கள், நான் உங்களுக்கு படத்தில் காட்டுறது வந்து நாங்கள் அந்த இருட்டாகிற டைமுக்கு போகணும். அதாவது வந்து அந்த கடல் தண்ணி பின்னுக்கு போகிற டைமில் வந்து போனீங்கன்னா அந்த கடல் தண்ணி பற்றி இருக்க இடங்களில் வந்து இப்படி வந்து நிப்பினம் இந்த நீர் நாய்கள் வந்து. இதுவும் நீங்கள் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் போகலாம். இது வந்து அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. phoque Berckன்னு அடிச்சிங்கன்னு சொன்னாலே அங்கே போயிட்டு இந்த இடம் வரும். நாம் எல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு திருப்பி ரூமுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்து அதுக்கு பிறகு சமைச்சு சாப்பிட்டு குளிச்சுட்டு படுத்தாச்சு. படுத்துட்டு இப்போ காலம் எழும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் வியூவை பார்க்கொண்டு எழும்பி வியூவை பார்த்தேன் நான். பார்த்தீங்கன்னு சும்மா உண்மைக்கும் வேறு லெவலில் இருந்துச்சு. அமைதியாக பாருங்கள், ஒருத்தரும் இல்லை. இது காலம்புற ஒரு அஞ்சரை மணி இருக்கும். வேறு லெவல் வியூவாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு கீழே இறங்கி ரெண்டு சுற்று நடந்துட்டு இதை நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல். நேற்று இருந்த சனத்துக்கு பாருங்கள் இப்போ சனமே இல்லை. சரி, இனி இப்போ பரிசுக்கு வலிக்கிடும்னு சொல்லி வெளிக்கிட்டாச்சு. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ விஷயம் நீங்கள் பண்ணலாம். வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுங்கள். இது ஒரு குட்டி வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இல்லாட்டி ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு லைக்கை போட்டுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க இங்கே பக்கத்தில் பாரிஸ் அங்கால பக்கத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக போயிட்டு பார்ப்பாங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.